வணக்கம் இடம்வலம் நேயர்களே. மாவீரர் நாள் அதை அனுசரிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய மேடை அமைத்து அங்கே மக்கள்லாம் கூப்பிடுவாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய உணர்வாளர்கள், ஆதரவாளர்கள் எல்லாமே அங்கே கூடி வந்து மாவீரர் தினத்தை வந்து அனுசரிப்பாங்க. இந்த வாட்டி அது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு இடங்களில் நடந்திருக்கு. ஒன்று நாம் தமிழர் கட்சி சார்பாக மதுராந்தகத்தில், இன்னொன்று தமிழர் ஒன்றிணைப்பு கூட்டணி, இன்னொன்று திருச்சியில் தமிழர் ஒன்றிணைப்பு குழு நடத்துகிற அந்த ஒரு கூட்டம். ஸோ இந்த நேரத்தில் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு சக்தி வந்து ஒரு மாற்று சக்தியாக உருவெடுத்துட்டு இருந்த இந்த நேரத்தில் வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் இது வந்து இரண்டாக பிரிஞ்சிருக்கா, இது வந்து வலு சேர்க்குமா இல்லை இன்னும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வலு இழக்க செய்யுமா அப்படிங்கிறத கிஷோர் கே சாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். ஸோ மாவீரர் தினத்தில் அனுசரிக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் திமுகவினர் ரொம்ப அதை வந்து கொண்டாடுறாங்க. அதாவது இரண்டு கூட்டமாக அது நடந்தது. நாம் தமிழர் கட்சியோட கூடாரம் காலியாகிறதாவும், சீமான் அவர்களோட கூட இருக்கிற ஆலைஸ்லாம் வந்து அவர் நண்பர்கள்லாம் விட்டு போகிறதாவும், அவருக்கு எதிராக வந்து திருச்சியில் ஒரு கூட்டம் கூடியிருக்கு. அந்த கூட்டம் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த மாதிரி நிறையா அவங்க தான் அதை ப்ரொமோட் பண்ணிருந்தாங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா அதெல்லாம்?
இல்ல, ரொம்ப நாளாவே இது பேசப்படுது இல்லையா?
ம் வெற்றிக்குமரன்
அதாவது அந்த வெற்றிக்குமரன் அவங்க தலைமையில ஒரு தனி அணியா அவங்க வந்து இருக்காங்க. அவங்க வந்து கட்சியிலிருந்து வெளியேறிட்டாங்க.
ம்
வெளியேறினதுக்கப்புறம் அவங்க நெறைய கருத்துக்கள்லாம் சொல்றாங்க. ஆனா ஒரு விஷயத்த நீங்க வந்து ஊடார கவனிக்கணும்.
ம்
அதாவது ஒரு கட்சியில வந்துட்டு இந்த மாரி அ மாற்று கருத்துக்கள், மாற்று சிந்தனைகள் அப்படின்னு இருக்கிறது வந்து ரொம்ப சர்வசாதாரணமா நடக்க வேண்டிய ஒண்ணு.
ம் அதிருப்தியாளர்கள். ம்
நடக்க வேண்டிய ஒண்ணு. அப்படி நடக்கலனா தான் என்னை பொறுத்தவரைக்கும் அந்த கட்சி வந்து ஜனநாயக ரீதியாக செயல்படலன்னு அர்த்தம்.
செத்துப்போன ஒரு கட்சியாக கூட கன்சிடர் பண்ணலாம்.
அப்படிதான் நாம் பார்க்கலாம். ஏன் நீங்க அ உதாரணத்துக்கு இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்மளுடைய நாட்ல முதல் கட்சி அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடியது, தேசிய அளவுல வந்த முதல் கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, காங்கிரஸ்ல வந்து நீங்க அ நெறைய கருத்து பரிமாற்றங்கள் இருந்தது.
ம் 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 காங்கிரஸ் கட்சி.
இப்ப தான் நீங்க எல்லாம் தனித்தனியா கட்சியா போயிட்டாங்க. இப்ப தனித்தனியா அந்த கட்சியா இருந்தவங்களுடைய பூர்வீகத்தெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் காங்கிரஸ்ல இருந்திருப்பாங்க.
ம் ம் ம்
காங்கிரஸ்ல இவங்க வந்துட்டு அ பல்வேறு சிந்தனையாளர்கள் கொண்ட ஒரு கட்சியா இருந்தது. இப்ப நீங்க ஈவேராவும் ராஜாஜியும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, இரு துருவங்களாக பார்க்கப்படக்கூடிய நபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரெண்டு பேருமே காங்கிரஸ்ல ப பயணிச்சிருக்காங்க.
இருந்தாலும் ஒரு காலத்தில் காங்கிரஸில் ஒன்றாக பயணிச்சாங்க.
ஸோ அ ஏன் இவரு இமானுவேல் சேகரனும் தேவர் திருமகனாரும் பார்த்தீங்கன்னாக்க, காங்கிரஸ்ல தான் பயணிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ எதுக்கு இத சொல்ல வரேன்னா, அ காங்கிரஸ் அப்படின்ற ஒரு க by name, by definition itself is a congregation இல்லையா?
ம் கூடுகை.
ஆமா. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா கட்சியும் வந்து it has to be so. ஒரு கால நீங்க இந்த பார்த்தீங்கன்னா, ஒரு காங்கிரஸ் தலைவர்ட்ட, ரொம்ப சீனியர் டெல்லி தலைவர்ட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அ பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது, நான் இந்த கோஷ்டி பூசல பத்தி தான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னாரு, "நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும் கிஷோர்.
ம் ம்
கோஷ்டி பூசல் இருந்தா தான் அது காங்கிரஸ்.
ம்
இத வந்து நான் வந்து காமெடியா சொல்றேன்னு நினைக்காதீங்க. காங்கிரஸ்ல மட்டும் தான் நீங்க எல்லா தரப்பான கருத்துக்களுக்கும் இடம் இருக்கும்.
சரி.
இடது இடதுசாரி, வலதுசாரி எல்லா தரப்பான கருத்துக்களுக்கும் வந்து அங்க அங்கே இடம் இருக்கும்.
லெஃப்டிஸ்ட் மென்டாலிட்டி கொண்டவனும் இருப்பாங்க. ம் ம்
காங்கிரஸில் நீங்கள் போல்டாக, இப்போ நீங்கள் ஒரு கார்த்தி சிதம்பரம் வந்து ரொம்ப போல்டாக அவரால் வந்துட்டு சில கருத்துக்களை சொல்ல முடியுது, வெளிப்படுத்த முடியுது. மேலே மேபி அங்கே இங்கே சில என்ன சொல்கிறது ஒரு எதிர்வினைகள் வரலாம். பட் அந்த எதிர்வினைகள் அப்படின்றதும் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்போது நீங்கள் எதிர்கருத்துக்களை வைப்பதற்கான சூழல் அதிகம் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னாக்க எனக்கு தெரிஞ்சு தேசிய அளவில் வந்து காங்கிரஸ் கட்சின்னு சொல்லலாம்.
ம், ம்.
மற்ற கட்சிகள் எல்லாமே ஆரம்பிக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஜனநாயகம், மாண்பு, ஜனநாயகம் இதையெல்லாம் அதிகம் பேசுவாங்க. பட் அந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிக்கும் பொழுது இல்லை, ஒரு லீடர்ஷிப் கீழே தான் அது பயணிக்கணுன்ற ஒரு சூழல் வந்துடுது. அப்போ நான் சொல்கிறத இப்போ சீமான் சொல்கிறார் இல்லையா, நான் சொல்கிறத கேட்குட்டு இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லை போ அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
அது ஏன் அந்த தலைவர் தள்ளப்படுகிறார் தெரியுமா? அது அவர் வந்து ஒரு சர்வாதிகாரியாக மாறிட்டாருன்றது கிடையாது. நீங்கள் அந்த ஜனநாயகம் இருக்குல்ல, அதை அன்டியூ அட்வான்டேஜ் எல்லாரும் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு சூழலில் ஒரு வெறுப்பு சலிப்பு தட்டிடும்.
சரி. இப்ப சலிப்பு தட்டுதா வந்து பயணம் முடிஞ்சிரும் இல்லையா? இது வந்து ஒரு நீண்ட பயணம்னு பத்து வருஷம் பயணிச்சிருக்காரு.
நீங்கள் ஒன்றும் இல்லை
இதுக்கு மேலேயும் வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு கனிய அவங்க அடையல. அப்படி இருக்கிறப்போ சலிப்பு தட்டிச்சு அப்படின்னு சொன்னா எப்படி?
இல்லை சி அதெல்லாம் தாங்க ஒரு கட்சியுடைய சேலஞ்சு, ஒரு கட்சிக்கு இருக்கக்கூடிய சவால் அதெல்லாம் தான்.
இல்ல இப்ப நாம் தமிழர் கட்சி மேல வைக்கக்கூடிய ஆ.
நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, Seeman வந்து நான் சமரசம் இல்லாத அரசியல் செய்கிறேன் அப்படின்றது, என் தலைவன் சமரசம் இல்லாத அரசியல் செய்வதை நான் வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம். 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 ம், ம்.
அந்த சமரசம் இல்லாத அரசியல் என்பதற்கு ஒரு விலை கொடுக்கணும். அந்த விலை தான் வந்து மக்களுடைய அக்செப்டன்ஸ்ன்றது கிராஜுவலாக தான் வரும்.
இல்லங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மேல வைக்கிற ஒரு டெர்ம் ஆஃப் குற்றச்சாட்டு இப்ப எப்படி காங்கிரஸ்னாலே கோஷ்டி பூச்சல் மாரி, அ நாம் தமிழர் கட்சி மேல வந்து ஒரு நையாண்டியோட வைப்பாங்க. பேட்ச் அப்படின்னுவாங்க. நெறைய பேட்ச். ஆ நீ அந்த பேட்ச்சா? அந்த பேட்ச் வெளிய வரும்போது நான் வெளில வரல. நான் இந்த பேட்ச்ல வெளிய வந்துட்டேன். இப்ப பசங்கலாம் புது பேட்ச் சேர்ந்திருக்காய்ங்க. அதான் கொஞ்சம் துடுக்கா இருக்காய்ங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல புரியும். அப்படிங்கிற மாரி நெறைய பேச்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை அது இருக்குது. அதாவது என்னென்னா
சார சாரையா வெளில வராங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
அது சி அது வந்து என்னென்னா உங்களுக்கு சீமானுடைய பேச்சுக்கள், அவருடைய அவர் அவர் அவருடைய ரீச் எங்கே எங்கே இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு இளைஞர்கள் மத்தியில் உங்களுக்கு வெதர் அவரை கிரிட்டிசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அவரை விமர்சிக்கிற இடங்களாக இருக்கட்டும், இல்லை அவரை ஆதரிக்கிற நேசிக்கிற இதுவாக இருக்கட்டும், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸுமே இருக்கும்.
அதனால. ம். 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 ஆதர்ஷ். ம்.
இது ரெண்டுமே நீங்கள் வந்து இளைஞர்கள் மத்தியில் அதிகம் இருக்கும்.
ம், ம்.
இப்போ ஏன்னா அவருடைய கருத்துக்கள் பல கருத்துக்களில் வந்து நல்ல ஒரு எண்ணம் அதுக்கு பின்னாடி இருந்தாலும் கூட அது ஒரு மாதிரி உத்தோப்பியனாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலும்.
ம், ம். உட்டோப்பியன்னா என்ன மீன் பண்ணி சொல்றீங்க?
உத் உத்தோப்பியன் அப்படின்னா எது சொல்வோம்னா, இப்போ நீங்கள் சினிமாத்தனம்னு சொல்லலாம்.
சினிமாத்தனமா இருக்குங்கிறீங்களா?
அதை விட என்னென்னா ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம். நடக்கவே நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லாத விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காருன்ற மாரி சொல்ல வர்றீங்க.
மா மாடு மேய்க்கிறதெல்லாம் நான் வந்து அரசு வேலையாக்குவேன். சரி, இது இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு சீரியஸ் பாலிட்டிக்ஸை வந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு அது எடுபடாது அப்படின்றதான் நம்ம சொல்லக்கூடியது.
ம்.
யதார்த்த அரசியல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த யதார்த்த அரசியல் என்பது ஒரு சித்தாந்த போராளி அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்றைக்குமே சரிப்பட்டு வராது.
ம், ம்,
அதனால தான் நீங்கள் வந்து ஏன் வந்து ஈவேரா வந்து புறக்கணிக்கிறார் தேர்தல் அரசியலை?
ம்.
ஏன் ஆர்எஸ்எஸ் தோ பிஜேபி வந்து அவங்களுடைய ஒரு முகமாக பார்க்கப்பட்டாலும் ஆர்எஸ்எஸ் ஏன் தேர்தல் அரசியலை நேரடியாக வரதில்லை?
சில காம்ப்ரமைஸ்லாம் பண்ணிக்கிறது இவங்களுக்கு செட் ஆகாது இந்த மாதிரி நபர்களுக்கு.
அவங்க செட் ஆகாது.
ஆ.
அப்போ நான் சமரசம் இல்லாத போராளியாக இருப்பேன் அப்படின்னா அந்த சமரசம் இல்லாத போராளி யதார்த்த அரசியலுக்கு சரி வர மாட்டார் அப்படின்றதான் நம்ம பார்க்கக்கூடியது. பட்
ஸோ சீமான் அவர்களை நீங்கள் அந்த மாதிரி பார்க்குறீங்களா?
சீமான் அதுதான் சொல்கிறேன். சீமானை வந்து நான் வந்து ஒரு சமரசமற்ற ஒரு அரசியல்வாதி இருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய யதார்த்த அரசியலை நோக்கியும் அவர் பயணிக்கிறார்.
ம்.
பட் அதை வந்து அவர் பேலன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப சுதானமாக பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். அதை அவர் செய்யும் பொழுது நீங்கள் இப்போ இந்த மாதிரி எதிர்கேள்விகள் கேட்டு, இப்போ உதாரணத்திற்கு எடுத்துப்போமே, ஒரு சின்ன இதுவே எடுத்துப்போம்.
ம். ம். ம்.
சாதாரணமாகவே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு இடத்துலையும் போயிட்டு நீ மாட்டுக்கறி சாப்பிடு, நீ மாட்டுக்கறியை சாப்பிட்டுட்டு இப்படி ரெக்கையை தூக்கிட்டு நட அப்படின்லாம் பேசுகிறாரு.
ம். சரி, சரி.
சரி, இந்த இந்த அரசியல் இருக்கு இல்லையா, இது வந்து எல்லாருக்கும் ரசிக்கும்படியான ஒரு அரசியல் கிடையாது. ஏன்னா ஃபுட் ஹேபிட்ன்றது ஒருத்தங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அதில் போய் நீங்கள் திணிக்க திணிப்பது அப்படின்றது சரி வராது. இப்போ நம்ம நம்ம பிஜேபி பார்த்து சொல்கிறோம்ல, என்னுடைய உணவு என்பது என்னுடைய உரிமை அப்படின்ட்டு.
உரிமை.
அதே மாதிரி அது உன்னுடைய தனிப்பட்ட விஷயம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு சில பேருக்கு ஒரு நம்பிக்கைக்கு எதிரானதுன்னு தெரிந்தே அதை மேடையில் பேசும்பொழுது அப்போ அந்த அந்த
ஒரு அதிருப்தி நிலவுதுன்றீங்க ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு.
அந்த அதிருப்தி வந்து இருக்கும். அவங்க இப்போ அந்த எதிர் எதிர்வினையை ஆற்றத்தான் செய்வாங்க. ஏன்னா நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, மொழிவாரி நான் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து லிங்குவிஸ்டிக் பியூரிட்டானிசம் அப்படின்னு சொல்லலாம் அதை ஆங்கிலத்தில்.
ம். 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 ஸோ மாற்று மொழி பேசக்கூடிய சில பேர் இங்கே தமிழ்நாட்டில் இருப்பாங்க.
அப்போ மாற்று மொழி, ஆமாம், அவங்கெல்லாம் வந்து நீ ஆளக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லும்பொழுது, நான் தான் ஆள்வேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அது அக்செப்டன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க இருக்காங்க. நான் இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அந்த அதை
பெருந்தன்மையோட அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அரசியலை புரிஞ்சுக்கிறாங்க.
இல்லை, அது பெ பெருந்தன்மை இல்லை.
பெருந்தன்மைன்னு சொல்ல மாட்டேன், அவங்க வந்து ஒரு புரிஞ்சுக்கிறாங்க அவர் என்ன சொல்ல வராருன்னு.
அவங்க வந்து அந்த அதில் அதுக்கு அதுக்கு பின்னாடி இருக்க யதார்த்தத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க அதுக்கு வந்து வழி விடுறாங்க.
ம். வழி விடுறாங்க, தோளோடு தோள் நிற்கிறாங்க சில பேர்.
நிற்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி அதையும் கடந்து நிறைய பேர் வந்து ஏலினேட் ஆவாங்க. சரியா? அதே மாதிரி நீங்கள் இப்போ வந்துட்டு குடிதேசியம், அதாவது அது குடிதேசியம்னு சொல்ல மாட்டேன், பட் அந்த குடி சார்ந்த அடையாளங்கள் இருக்கு இல்லையா, இந்த குடி சார்ந்த அடையாளங்களை நான் அறவே ஒழிப்பேன் அப்படின்னு நீங்கள் இறங்கினீங்கன்னு வைங்களேன், பண்ணலாம்.
ம். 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 ம்.
இப்போ இப்போ திராவிட கட்சிகளே பார்த்தீங்கன்னாக்கா திரா சாதிகள் இல்லை சாதிகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு பியூர் பெரியாரிஸ்ட் மாதிரி ஆயிரும் அப்படியே. ம். ம்.
பட் சாதி அடையாளங்கள் இல்லாமல் எந்த அரசியல் கட்சியும் இயங்க முடியாது.
சரி.
ஏன்னா அந்த சாதிகளுக்கு அப்போ தான் பிரதிநிதித்துவத்தை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ இந்த சாதி அடையாளத்தை களைந்து விட்டு நான் வருவேன் அப்படின்றது வந்து அது சாத்தியமே கிடையாது. அப்போ அந்த இடத்துலையும் நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இதை பேசுபவர்களை நான் அந்நியப்படுத்துவேன், நீங்கள் அந்நியப்படுத்துறீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு
யார் paarisaalan போன்றவர்களை சொல்கிறீங்களா நீங்கள்?
டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம். சி இது இதுக்காக நான் paarisaalan சொல்வதெல்லாம் சரி இல்லை இவர்,
ஏங்க, யார் சொல்கிறதுமே எல்லாமே சரியும் இல்லை, எல்லாமே தப்பும் இல்லைங்க.
பட் ஒரு ப கட்சியில் இந்த மாதிரி மாற்று கருத்துக்கள் கொண்ட நபர்கள் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுன்னு இருக்கு இல்லையா?
ம்.
இதுதான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்.
இல்ல உதாரணத்துக்கு paarisaalan அவர வந்து எனக்கு பர்சனலா தெரியுன்றனால கேட்கிறேன். அவரோட காணொளிகள் நெறைய பார்க்கிறதுனால, எவ்வளோ பிரச்சனைகள் நாம் தமிழர் கட்சிக்கு வந்தப்போ, குறிப்பா வந்து சீமான் அவர்கள பத்தி அவதூறுகள் திமுக தரப்புல இருந்து பரப்பப்படுறப்போ, கட்சியில இருக்கோமோ இல்லையோ, ஆல்மோஸ்ட் அஞ்சு, ஆறு வருஷமா வந்து paarisaalan போன்ற நபர்கள்லாம் தமிழ் தேசியத்துக்கு ஒண்ணு தான் நான் வந்து நிப்பேன். சீமான் அவர்கள் யாரும் தப்பா பேசக்கூடாது. பல வாட்டி அவருக்காக பேசியிருக்காங்க.
இல்லை, அது எல்லாரும் ஏங்க நீ நீ ஏன் அது paarisaalanனு மட்டும் பார்க்குறீங்க?
சிறந்த பேச்சாளர்களாவும் முன்னின்றுருக்காங்க தமிழ் தேசியத்துக்காக.
அது மாதிரி நீங்கள் அது மாதிரியான அவதூறுகளை சீமானோட தனிப்பட்ட விஷய வாழ்க்கையை எடுத்து வைத்து செய்யக்கூடிய அவதூறுகளை இப்போ என் போன்றவர்களே நாங்கள் வந்து
என்ன நான் நான் உதாரணத்துக்கு சொன்னேங்க. ம். மாற்று கருத்து உள்ள உங்கள் போன்றவர்களும் பேசியிருக்கீங்க. நான் இல்லன்னு சொல்லல.
எனக்கு வந்து எனக்கு வந்து நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்குது.
ம். ஆனா அவர்லாம் தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர். கட்சியில ஒன்றா இணைந்து பயணிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தவர் தான். அப்படி இருக்கிறப்போ இந்த மாரி பல நபர்கள் இருப்பாங்க. ஏன்னா வெற்றிக்குமரன் அவர்களே வந்து சீமானுடைய நண்பர். ரொம்ப நாளா வந்து அவங்கலாம் வந்து டச்ல இருந்திருக்காங்க. கட்சியோட ஆரம்பத்தின் முதல் கொடிய நடுற படத்தெல்லாம் கூட நான் வந்து பார்த்திருக்கேன். அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு இடத்துல.
ஆமாம்.
அப்படி பயணம் பட்டவங்க எல்லாரையுமே வந்து கூட வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நம்ம வெற்றிய நோக்கி நடந்துட்டு இருக்கோம்னா, அது ஒரு முக்கியமான அங்கமா தானே இருக்கணும்.
இல்லை, இப்போவும் இப்போவும் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, என்ன என்னுடைய தனிப்பட்ட ஃபீலிங்ஸ் ஐயா, சீமான் வந்து அவர் எப்படி கட்சியை நடத்தணும்னு நான் சொல்ல முடியாது, சரியா?
ம். ம். சொல்ல முடியாது.
அது அவருடைய கட்சி, அவருடைய உழைப்பு, அவருடைய தொண்டர்கள்.
ஆ. ஆனா ஒரு கட்சிய பத்தி நம்ம பேசலாம்ல. இதெல்லாம் நடக்குதுன்னு நம்ம பேசுறதுக்கு உரிமை இருக்கு இல்லையா?
நான் பார்க்குற வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இவர் வெற்றிமாறன் வெற்றிக்குமரனா வெற்றிக்குமரன் சாரி, இந்த டைரக்டருடைய மைய பேரே மைண்டில் இருக்குது.
ம். வெற்றிக்குமரன். ம். ம், ம். ம்.
வெற்றிக்குமரனை பொறுத்த வரைக்கும் இப்போவும் சீமான் வந்து கூப்பிட்டு ஒரு ஒரு ஃபோன் காலில் பேசி அதை சரி பண்ண முடியுன்ற ஒரு நிலை தான் அது.
ம், ம்.
அப்படி தான் நான் வந்து அதை பார்க்குறேன்.
ம்.
ஸோ அதை லாங்கர் ப பெர்ஸ்பெக்டிவில் இவங்க எல்லாரையும் வந்து ஒன்றிணைத்து எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு காலம் வரலாம். அதை சீமானே செயல் இன்னும் சொல்லணுன்னாக்கா சீமானால் இது ஈஸியாக செய்ய முடியும், சரியாக ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும்.
சரி பண்ண முடியுங்கிறீங்க.
So just a phone call, உட்காந்து பேசினா தீர்க்க முடியாதான்னு ஒன்றுமே கிடையாது.
தீர்க்க முடியாத பிரச்சனையே இல்ல அப்படிங்கிறீங்க. சரி.
நீங்கள் வலுவாக இவர் வைகோ பேசாத பேச்சா கருணாநிதியை பற்றி? இன்றைக்கி அதே வைகோ திமுகவோட பயணிக்கலையா? ஓகே, அது நீங்கள் கூட்டணின்னு சொல்லலாம். சம் இதோ கொள்கை முரண்பாடு என்பதை ஈஸியாக நீங்கள்
இது கொள்கை முரண்பாடு. சரி.
சரி பண்ணலாம். அதாவது கொள்கை முரண்பாடுன்றதை விட ஒரு சில விஷயங்களில் வேறுபடுறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் இதே வெற்றிக்குமரன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் சீமானை பற்றி இந்த அவதூறு வந்த பொழுது கடுமையாக அவர் வந்து அவருக்காக பேசியிருக்கார்.
ம். முன்னின்று அவருக்காக பேசினார்.
யாராக இருந்தாலும் பேசுவாங்க, சரியா? இது அடிப்படை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு
தார்மீகமான மரியாதை உள்ளவங்க, அரசியல் நேர்மை உள்ளவங்க செய்யற விஷயம்.
ஆமாம், அது அடிப்படை நாகரிகம் சார்ந்தது.
ம், ம்.
அதனால் அதை அது யாருமே செய்ய போகிறாங்க, அது யாரும் இல்லைன்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அடிப்படையில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்துட்டு அவரை அழைத்து பேசுறது என்ன பெரிய விஷயமா? ஏங்க ஈவேராவும் திமுக காரங்களும் அடிச்சுக்காததாங்க.
கண்ணீர் துளிகள்லாம் பேசியிருக்கார் பலவாட்டி.
ஆ கண்ணீர் துளிகள்ன்றது ரொம்ப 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 டீசெண்டான இது.
என்னால என்ன சொல்ல முடியுமோ அத பத்தி தான் பேசுறேன் நானு.
அதை விட மோசமாலாம் ஒருத்தரை ஒருத்தர் திட்டிக்கிட்டு இருக்காங்க. சரியா? ஆனால் அவர்களே வந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த லார்ஜர் பர்ஸ்பெக்டிவாக அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் ஒரே களத்தில் சேர்ந்து தான் வருவோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒட்டிக்கிறாங்க.
நீ எது வெற்றிய நோக்கி நகர்றதுக்கு நிதர்சனமான ஒரு ஸ்ட்ராட்டஜியோ அத நோக்கி போயிட்டாங்கங்க. இப்ப என்ன சொல்றேன்னா நானு, ஒரு பக்கம் வந்து அ வெற்றிக்குமரனோட கூட்டத்த வந்து பாரிசாலனோட பேச்சு யாரெல்லாம் அதிகமா புரமோட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை சேர்ந்த நபர்கள் தான் வந்து இணையதளத்தில வந்து அதிகமா வந்து அவங்களுக்காக வந்து புரமோஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு கண்டென்ட் இல்லைங்க.
இல்ல சிண்டு முடியிற ஒரு வேலைய வந்து பார்க்கறதுக்கான
அதுதான் சொல்கிறேனே, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கண்டென்ட் இல்லை. சரியா? அவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா, இதெல்லாம் பேசி மக்களுடைய அடிப்படை பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து திசை திருப்பலாம் அப்படின்னு சொல்லி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் என்ன பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியானே இனிமேல் சொல்லக்கூடாது, நம்ம தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா இப்போ லெகசி மீடியா எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு புதிய தலைமுறையோ நியூ நியூஸ் எயிட்டீனோ
ம். அழிந்து வரும் மீடியான்னு வச்சுக்கலாம். ஐ மீன் லைக் அந்த மீடியா மோட் நான் சொல்றது. அ.
நியூஸ் நியூஸ் எயிட்டீனா புதிய தலைமுறையா, இவங்க என்ன வைக்கிறாங்க?
ம்.
திரும்ப திரும்ப அந்த அதிமுக கதையே. பொதுக்குழு எங்கள் பொதுக்குழு செயற்குழுன்றது ஆண்டுக்கு ஒரு முறை கூடணும் அப்படின்றது சட்ட விதி. அதன் அடிப்படையில் செயற்குழு சமீபத்தில் கூடியது, அதிமுகவோட செயற்குழு சமீபத்தில் கூடியது. எப்போவுமே டிசம்பரில் பொதுக்குழு கூடும். பொதுக்குழு அறிவிப்பு வந்த உடனே கட்சியை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வருகிறாரா எடப்பாடி இப்படின்னு ஒரு விவாதம். It's a regular announcement. ஒரு ஒரு வருஷம், போன வருஷமும் டிசம்பரில் நடந்தது, இந்த வருஷமும் டிசம்பரில் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, பொதுக்குழு கூட போகிறதுன்னு. உடனே பரபரப்பான சூழல், பொ பொதுக்குழு கட்சியை கட்டுப்பாட்டில். அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே தன்னுடைய கட்டுப்பாட்டில் தானே வச்சிருக்காரு.
இல்ல அது மாரி இப்போ
நீங்கள் ரெண்டு வருஷமாக இதை உருட்டிகிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி அவங்க லெகசி மீடியாவில் எப்படி உருட்டுறாங்களோ, எப்படி அதிமுக வச்சு இவங்க உருட்டிகிட்டு இருக்காங்களோ, அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சீமான் கட்சியை வந்து நம்ம டார்கெட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம். ம். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாரி.
இன்னொன்று, ஊர் ரெண்டு பட்டான்றதே இல்லை. நீங்கள் எங் எங்கே ரெண்டு பட்டுச்சு? அவங்க திமுக எதிர்ப்பு அப்படின்றதுல அவங்க சமரசம் இல்லாமல் தானே இருக்காங்க.
உறுதியா இருக்காங்க. அந்த மேடையில வந்து பல பேர் வந்து திமுகவை தான் வந்து பேசினாங்க.
ஆமாம், ஸோ திமுக எதிர்ப்பு அப்படின்றதுல அவங்க சமரசம் இல்லாமல் இருக்காங்க. இன்னும் சொல்லணும்னாக்கா, இப்போ வெற்றிக்குமரன் போன்றவர்கள் திமுகவுடன் அவர்கள் வந்து சமரசமாகி சென்று விடுவார்கள் அப்படின்லாம் பேசப்பட்ட இடத்துல, paarisaalan போன்ற திமுகவுடன் எந்த நிலையிலையும் சமரசம் கிடையாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து அங்கே மேடையில் ஏறினது.
ம். ஆமா.
அண்ட் ஒரு நண்பராக எனக்கு ரொம்பவே பெருமையாக இருந்ததுன்னு வைங்க. எனக்கு வந்து paarisaalan ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் paarisaalan வந்து though I have a lot of difference of opinion, but அதையும் கடந்து நமக்கு ஒரு it's a proud moment when I see him on the stage.
ம், ம்.
அவர் வந்து அங்கே பேசுகிறாரு அப்படின்னும் பொழுது, ஸோ அவரெல்லாம் இருக்கார் அப்படின்னும்போது நமக்கு நல்லா தெரியுது திமுகவோட எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் கிடையாதுன்ட்டு. அப்படி காம்ப்ரமைஸே இல்லைன்றவங்களுடைய வீடியோவெல்லாம் எடுத்து நீ பரப்புரை செய்து நீ யாரை இரிட்டேட் பண்ணுறதா நீ நினைக்கிற?
அந்த கூட்டத்தோட வெற்றி தான் அப்படின்னு பார்த்துக்கலாமா அது?
கண்டிப்பாக நீ அந்த கூட்டத்தை பற்றி நீ பரப்புரை பண்ணுற. அவங்க எதுக்காக கூடினாங்க?
உன்னை எதிர்க்கத்தான்.
உன்னை எதிர்ப்பதற்கு. நீ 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 அந்த மாவீரர்களுடைய அந்த உன்னதமான தியாகத்தை வந்து அவர்கள் போற்றுவதற்கு.
மாவீரர்கள் தினத்த அனுசரிக்கிறது. அசிங்கப்படுத்தி வேற ஒரு மாரி கொண்டு போனாங்க அவங்க.
ஆமாம், நீங்கள் அந்த மாவீரர்களை எப்படிலாம் அசிங்கப்படுத்தினீங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து அவர்களுடைய அழிவிற்கே நீங்கள் காரணமாக இருந்தீங்க அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அப்போது இந்த சென்டிமெண்ட்லாம் இன்னும் வளரதான் போகிறதே தவிர அது இன்னும் குறைய போகிறதில்ல. மாறாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அந்த வீடியோவெல்லாம் எடுத்து சீமானை இரிட்டேட் பண்ணுற மாதிரி நீங்கள் அதான் சொல்கிறேனே, இவங்களுக்கு வந்து சீமான் மேலே ஏன் இந்த அளவுக்கு ஒரு கடுப்பு காழ்ப்பு ஏற்படுது அப்படின்னா, இவங்களுடைய பேஸ் அதை வந்து அவர் ஆட்டம் காண வச்சுட்டாரு அப்படின்றது தான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ம். சரி, இப்ப கடைசியா ஒரே ஒரு கேள்விங்க.
நீங்கள் சீமான் ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னா, நீங்கள் சீமானை வந்து இவ்வளோ பர்சனலைஸ்டாக இறங்கி அடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை அவங்க ஆளுங்கள்லாம் யாராவது வெளில போனாங்கன்னாக்கா இவர்கள் சாறை சாறையாக, இப்போ நீங்களே சொல்கிறீங்க சாறை சாறை சாரியாக எங்கே வெளில போனாங்க, இங்கே ஒரு பத்து பேர் போனாங்க, அங்கே ஒரு பத்து பேர் போனாங்க, இன்னும் ஒரு பத்து பேர் போனாங்க.
ம். ம்.
இப்போ வெற்றிக்குமரன் மாதிரி ஆட்கள் போகிறாங்க அப்படின்னா கூட அவங்களும் இதோட எங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த உறவும் கிடையாது அப்படின்லாம் உடச்சிட்டுலாம் போகலை.
ம்.
அவங்க நாம் தமிழருடைய வெல்விஷராக தான் இருக்காங்க இப்போவும் என்னை பொறுத்த வரைக்கும், நான் பார்க்குற வரைக்கும்.
ஒருங்கிணைப்பு குழுவா வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க.
சரியா? ஆமாம், கண்டிப்பாக சீமான் வந்து லார்ஜர் பர்ஸ்பெக்டிவில் அவர்களை அழைத்து பேசுகிறாருன்னு வைங்க. இப்போ வெற்றிக்குமரனை கூப்பிட்றாரு சீமான், கூப்பிட்டு ஃபோனில் பேசுகிறாரு, இல்லை நேர்லேயே கூப்பிட்டு பேசுகிறாருன்னு வைங்க. இவங்க என்ன பேச மாட்டேன்னு சொல்லுவாரா அவர்? அவருடைய ஆதங்கத்தை அவர் வெளி வெளிப்படுத்துவாராக இருக்கலாம், வெளிப்படுத்துவாங்களா இருக்கலாம்.
பேசி தீர்த்துப்பாங்களோ என்னவோ!
ஸோ இதெல்லாம் வந்து இயற்கையாக இயல்பாக நடக்கக்கூடியது தான். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இரண்டு அணியாக, ஒன்று வந்து மதுராந்தகத்தில் எப்போவுமே நடக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய அந்த கூட்டமாக இருக்கட்டும், திருச்சியில் வெற்றிக்குமரன் அவர் நடத்திய கூட்டமாக இருக்கட்டும், இது இரண்டுமே தமிழ் தேசிய எண்ணம் கொண்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது அப்படின்றத வந்து நம்மளால் பார்க்க முடியறதா நான் நான் எடுத்துக்கிறேன்.
ம். ம். சரி, அப்படி பார்க்கலாம். ஓகே.
ஆர் அந்த எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது, பட் அது தமிழ் தேசியம் என்பதை நோக்கி செல்லலை. ஒரு உணர்வு அப்படின்றது இருக்குது. அந்த உணர்வாக இருக்கக்கூடியவர்களையும் கூட அவங்களால சேர்த்துக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வேல்முருகன்,
அல்ல, அதான் என்னோட கடைசி கேள்வியா இருந்துச்சு. வேல்முருகன் அவர்கள் இதுல வந்து ஒரு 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 பெரிய ஐகானா இந்த கூட்டத்துக்கு வந்து அ பார்த்தீங்கன்னா, ஒரு உற்சாகமூட்டும் விதமா வந்து அங்க கலந்துக்கிட்டத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
பண்ருட்டி வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் அவருடைய கட்சிக்கு இன்னும் ஒரு இலக்கு வச்சுருக்கணும்ல. இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு வச்சுருக்காரு.
ம். கட்சி.
இப்போ விஜய் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து தமிழக வெற்றி கழகம்னு கொண்டு வந்துட்டார்.
தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. டிவிகே டிவிகே கன்ஃப்யூஷன்ஸ் யா.
ஆமாம், இருக்குது. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து யங்ஸ்டர்ஸை நோக்கி அவர் வந்து அவருடைய அரசியலில் நடத்துவார்.
அட்ராக்ட் பண்றாரு. ம்.
சீமான் ஏற்கனவே அந்த ஸ்பேஸில் இருக்கார். அப்படின்னும் போது வேல்முருகன் போன்றவர்கள் அவங்களும் ஏதாவது ஒரு கட்டத்தில் தனக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸை காமிக்கணும் அப்படின்னா எதை எடுப்பீங்க, என்ன இஷ்யூ எடுப்பீங்க நீங்கள்? தமிழகத்தோட அடிப்படை பிரச்சனையை எல்லா கட்சியும் தானே பேசுகிறாங்க. அப்போ இந்த தமிழ் தேசியம் தமிழ் உணர்வு அப்படின்றத ஒரு மையமாக வச்சு வட தமிழ்நாட்டில் நீங்கள் வந்துட்டு வட தமிழ்நாட்டில் ஒரு வன்னியர் பேஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு நபராக நாங்கள் வந்து இந்த தமிழ் உணர்வு அப்படின்றத மையமாக வைத்து தமிழ் தேசிய சிந்தனை அப்படின்றத அவர் ரொம்ப நாளாக வே வேல்முருகன் பேசிட்டு தான் இருக்கார். இருந்தாலும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவர் வந்து ஒரு இதை ஒரு வாய்ப்பாக அவர் எடுத்துக்கலாம்.
சோ அவர் ஒரு நல்ல ஆட் ஆன் பலம் சேர்த்திருக்காருன்னு தான் சொல்றீங்க இல்லையா?
சி அந்த சிந்தனைக்கு அந்த சித்தாந்தத்திற்கு ஒரு ஆட் ஆன்.
அந்த சிந்தனைக்கும் அந்த சித்தாந்தத்திற்கும் ஒரு ஆட் ஆன் தான். பட் அது நாம் தமிழருக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பாதிப்பை ஏற்படுத்த வேண்டிய அளவுக்கு அது போக போக விட வேண்டியதில்லை.